agananuru padal. குறிஞ்சி நிலையா நல்மொழி திணை குறிஞ்சி. துறை தலைமகன் சிறைப்புறத்தானாக தோழி சொல்லெடுப்ப தலைமகள் சொல்லியது. பாடியவர் மதுரை இளம்பாலாசிரியன் சேந்தன் கூத்தனார். பாடப்பட்டவர் தலைமகள். என் ஆவதுகொல் தானே முன்றில். தேன் தேர் சுவைய திரள் அரை மாஅத்து. கோடைக்கு ஊழ்த்த கமழ் நறுந் தீம் கனி. பயிர்புறப் பலவின் எதிர்ச் சுளை அளைஇ. இறாலொடு கலந்த வண்டு மூசு. அரியல் நெடுங் கண் ஆடு அமைப் பழனி. கடுந்திரல் பாப்புக் கடுப்பு அன்ன தோப்பி வான் கோட்டுக் கடவுள் ஓங்கு வரைக்கு ஓக்கி குறவர் முறித் தழை மகளிர் மடுப்ப மாந்தி. அடுக்கல் ஏனல் இரும் புனம் மறந்துழி. யானை வவ்வின தினை என நோனாது. இளையரும் முதியரும் கிளையுடன் குழீஇ. சிலை ஆய்ந்து திரிதரும் நாடன். நிலையா நல்மொழி தேறிய நெஞ்சே! தலைவனே! உன்னைப் பிரிந்திருக்கும் நான் என்ன ஆவேனோ? முன்றில் வீட்டின் முன். தேன் தேர் சுவைய திரள் அரை மாஅத்து தேனைப்போன்ற சுவையுடைய திரண்ட அடிப்பகுதியையுடைய மாமரத்தில். கோடைக்கு ஊழ்த்த கமழ் நறுந் தீம் கனி கோடையில் பழுத்த மணக்கும் நல்ல இனிய பழங்களை. பயிர்புறப் பலவின் எதிர்ச் சுளை அளைஇ பசுமையான பலாவின் எதிரெதிர் சுளைகளோடு கலந்து. இறாலோடு கலந்த வண்டு மூசு அரியல் நெடுங் கண் ஆடு அமைப் பழனி தேனோடு கலந்த வண்டுகள் மொய்க்கும் கள்ளினை பெரிய கண்களை உடையவர்கள் விரும்பிக் குடிக்கும்படியாகச் செய்து. கடுந்திரல் பாப்புக் கடுப்பு அன்ன தோப்பி வான் கோட்டுக் கடவுள் ஓங்கு வரைக்கு ஓக்கி கொடிய பாம்பின் படம் போன்ற தோற்றமுடைய ஆகாயத்தை அளக்கும் உயர்ந்த மலையில் வாழும் கடவுளுக்குப் படைத்து. குறவர் முறித் தழை மகளிர் மடுப்ப மாந்தி குறவர்கள் தளிர்களாலான ஆடைகளை அணிந்த பெண்கள் கொடுக்க அதை வாங்கி அருந்து. அடுக்கல் ஏனல் இரும் புனம் மறந்துழி. யானை வவ்வின தினை என நோனாது மலையடிவாரத்து தினைப்புனத்தை மறந்து யானை தினைப்பயிரை அழித்துவிட்டதே என்று வருந்தி. இளையரும் முதியரும் கிளையுடன் குழீஇ சிலை ஆய்ந்து திரிதரும் நாடன். இளைஞரும் முதியவரும் சுற்றத்தோடு சேர்ந்து வில் ஆயுதங்களைத் தேடித் திரியும் மலைநாட்டைச் சேர்ந்தவன். நிலையா நல்மொழி தேறிய நெஞ்சே! நிலையான நல்ல வார்த்தைகளை நம்பிய நெஞ்சமே! அவனை நம்பி ஏமாந்து விட்டாயே! தலைவன் பிரிவால் வாடும் தலைவி, அவன் மலையில் கள் குடிக்கும் காட்சியையும், தினைப்புனம் காக்கும் பொறுப்பற்ற நிலையையும் எண்ணி வருந்துகிறாள். நிலையற்ற வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்த தன் நெஞ்சை நொந்து கொள்கிறாள்.
இந்த பாடல் ஒரு மலையின் சாரலில் வாழும் மக்களின் வாழ்க்கையை சித்தரிக்கிறது. அவர்கள் மாமரத்தின் பழங்களையும் பலாச்சுளைகளையும் இறால்களையும் கலந்து மது தயாரித்து அருந்துகிறார்கள். மேலும் யானைகள் தினைப்புனத்தை அழித்ததால் இளைஞர்களும் முதியவர்களும் சேர்ந்து வில் அம்புகளுடன் அவற்றை தேடிச் செல்கிறார்கள். இத்தகைய நிலையற்ற வாழ்க்கை வாழும் மக்களின் நிலத்தை நம்பியிருக்கும் நெஞ்சத்தை நினைத்து பாடல் வியக்கிறது.